அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட மகர ராசிக்காரர்கள் பணக்காரர் ஆவதற்கான யோகம் செப்டம்பர் முடிவதற்குள் எப்படி அமைய போகிறது, எந்தெந்த விஷயங்களில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30 நிறைவடைவதற்குள் 5 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் 2 கிரகநிலைகள் உச்சம் பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகின்றன. இதன் காரணமாக எதிர்பாராத பல்வேறு வகையான முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஏமாற்றங்கள், நெருக்கடிகள், உறவுகளால் மன வருத்தம், நண்பர்களால் ஏமாற்றம், உடன் பிறந்தவர்களே தேவையற்ற சொல்களால் பல மன வருத்தத்தை ஏற்படுத்தியது, பாக பிரிவினையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், தடுமாற்றங்கள், தொழிலில் ஏற்பட்ட ஏமாற்றம், வாழ்வில் ஏற்பட்ட பல்வேறு வகையான விரக்தியான சூழ்நிலை போன்ற அனைத்திற்குமே நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நிறைவு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பாக பஞ்சமஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தைரியஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு வலுப்படுத்தக்கூடிய வகையில் மங்களக்காரகனான செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், சுக்கிரன் ஆட்சி பலம், புதன் ஆட்சி பலமும் உச்ச பலமும், சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுதல் என பல அதிரடியான மாறுதல்களும், சந்திரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான வாழ்வில் வியக்கத்தக்க வகையில நல்ல மாறுதல்களையும் வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட பொன்னான சந்தர்ப்பத்தை தவறவிட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்தவிதமான பிரயோஜனமும் இல்லை. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு ஒரே பிரசவத்தில் 2 மகன்கள் பிறக்கின்றனர். 2 மகன்களும் தங்களுடைய சிறு வயதில் மிகுந்த அறிவாற்றல் பெற்றவர்களாகவும் அனைத்தையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் குழந்தை பருவத்தை விட்டு வளர வளர வாலிப வயதை அடையும் போது மிகப்பெரிய சோம்பேறிகளாக மாறிவிடுகின்றனர். இதை பார்த்த அந்த தந்தைக்கு மிகப்பெரிய அளவிலான மன வருத்தமும் வேதனையும் சூழ்கிறது. தங்களுடைய இரு பையன்களும் எதிர்காலத்தை எப்படி நடத்தப் போகிறார்கள், இவ்வளவு பெரிய சோம்பேறிகளாக இருக்கிறார்களே, இவர்களுடைய எதிர்காலம் என்னவாக போகிறதோ என்று எண்ணி மனவேதனையில் துவள்கிறார் அந்த தந்தை. இதனால் அவருக்கு நோய்வாயும் ஏற்படுகிறது. அப்படி பல்வேறு வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தந்தை ஒரு முடிவு எடுக்கிறார். தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து, நான் இதுவரை சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் சரிசமமாக பங்கிட்டு உங்கள் இருவருக்கும் பாக பிரிவினை செய்து கொடுக்கிறேன் என்று தெரிவிக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது நான் இதுவரை சேர்த்த தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் இரண்டாக பிரித்து உனக்கு சேர வேண்டிய பங்கை உனக்கான நிலத்திலும் உனக்கு சேர வேண்டிய பங்கை உனக்கான நிலத்திலும் என இருவருக்கும் தனித்தனியாக புதைத்து வைத்திருந்தேன். அதற்கான அடையாளங்களையும் இட்டு வைத்திருந்தேன். ஆனால் அந்த அடையாளங்களை தற்போது கண்டுபிடிக்க முடியவில்லை, எந்த இடம் என்று தெரியவில்லை. எனவே நீங்களே சென்று அந்த புதையலை கண்டு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை செழுமையானதாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று இரு மகன்களிடமும் அந்த தந்தை தெரிவிக்கிறாருங்க. இதை கேட்ட இரு மகன்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. சோம்பேறிகளாக இருந்த இருவருக்குமே மனதிற்குள் ஒரு ஆர்வம் தோன்றுகிறது. புதையலை எப்படியாவது எடுத்து வாழ்வை மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் செம்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அதிகாலையிலே எழுந்து தங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிலத்திற்கு சென்று தோண்ட ஆரம்பிக்கின்றனர். புதையலை தேடுகின்றனர். ஒரு கட்டத்தில் புதையல் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு இருவருக்குமே ஒரு முக்கியமான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. என்னவென்றால் அவர்கள் தோண்டக்கூடிய இடத்தில் ஒரு ஊற்றானது பிறக்கிறதுங்க. அப்படி ஊற்றானது இருவருக்குமே அவர்கள் எடுக்கக்கூடிய அவரவர்கள் வயலிலேயே இருக்கக்கூடிய யோகமும் கிடைக்கிறது. இதை பார்த்த முதல் நபர் என்ன செய்கிறார் என்றால் அந்த நீரூற்றை சற்று கொஞ்சம் பெரிதாக்கி கிணறாக மாற்றி தனக்கு வழங்கப்பட்ட நிலங்களை செம்மையானதாகவும் பசுமையானதாகவும் மாற்றி விவசாயம் செய்கிறாருங்க. அதிலிருந்து வருமானத்தை வைத்து பல வகையில வருமானத்தை பெருக்கி மேலும் பலருக்கு புதிய வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து செல்வந்தராக மாறிவிடுகிறார். ஆனால் மற்றொரு நபரோ என்ன செய்கிறார் என்றால், என் தந்தை பெரிய பொக்கிஷம் ஒன்று இருக்கிறது, புதையல் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார், அதனால் இந்த ஊற்று எனக்கு தேவையில்லை என்று அந்த ஊற்றை மூடிவிட்டு அடுத்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி தோண்டக்கூடிய அந்த நபர் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்குமே தோண்டி கொண்டே இருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த புதையலும் கிடைக்கவில்லை. இந்த இரு நபர்களுமே செய்த காரியம் கடின உழைப்பு தான். பொக்கிஷம் கிடைத்தது இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இருவருக்குமே பொக்கிஷம் கிடைக்கவில்லை. ஆனால் இருவருக்குமே சமமான வாய்ப்பு நீரூற்றானது வழங்கப்பட்டது. அதை ஒருவர் பயன்படுத்தி கொண்டு கடின உழைப்பை செயல்படுத்தி தன்னுடைய வாழ்வை செம்மையாக மாற்றினார். மற்றொருவர் கடின உழைப்பை செயல்படுத்தினார். ஆனால் அந்த வாய்ப்பை தவற விட்டாருங்க. ஏனென்றால் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்குமே அந்த புதையலை தேடி அலைந்து கொண்டு இருந்தாரே தவிர, கடின உழைப்பை வெளிப்படுத்தினாரே தவிர வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது போன்ற தருணம் இருவரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் கூட கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தும் போதுதான் அவர்களுடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படுகிறது. அதுபோன்றுதான் இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட இந்த தருணத்தில் பணக்காரராவதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வருகிறார். செப்டம்பர் 30க்கு பிறகு மிக விரைவில் வக்ரம் பெற போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் உங்களை தேடி வருங்க. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்தபடியே உறவுகள் பலப்படும். நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த மன வருத்தமும் விலகி நல்ல ஒற்றுமை கிடக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் சிரமம் எதுவும் தலை தூக்காது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் உத்தியோக ரீதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்ய முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராகு 3இல் இருப்பதால் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி உண்டு. கேது 9இல் இருப்பதால் அமோகமான வளர்ச்சியை பதிவு செய்யலாம். ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் இருப்பதால் அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உண்டு. புதிதாக அசையும் அசையா சொத்துக்களோ அல்லது விளைநிலங்களோ வாங்குவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட வாழ்வில் செல்வ வளங்களை முன்னேற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்த போகிறார். எனவே தொழிலில் உச்சபட்ச வளர்ச்சி உண்டு. வாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார் வித்யாகாரகரான புதன். எனவே கலைத்துறை அரசியல் துறையில் சுக்கிரனின் ஆட்சி பலத்தால் நல்ல வளர்ச்சி நிறைவாக உண்டு. கல்வியிலும் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்றம் உங்களை தேடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தாக ஒன்று. அதே போன்று சூரியன் சந்திரனும் சாதகமாக வலம் வருவதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இது கடவுள் எழுதிய தலைவிதி. பரம ஏழை கூட மிக பெரிய அளவில் செல்வந்தராவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில்.